வணக்கம். அகுங்கல்ல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். அகுங்கல்ல பகுதியில் உந்துருளியில் பயணித்த இருவர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்று காலை இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குறித்த நபரின் தோள் பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் குற்ற செயல்களுடன் தொடர்புடைய லொக்குப்பெட்டி என்ற நபரின் உறவினர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. எனினும் காயமடைந்த நபர் குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர் இல்லை என்பது தெரிய வந்துள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார். தங்கத்தின் விலை மேலும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் இரண்டு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாவாகவும் பதினெட்டு கரட் தங்கம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராம் இருபத்து ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும், பதினெட்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அரிசி இறக்குமதிக்கான அனுமதி நாளையுடன் நிறைவடைகிறது. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்கும் வகையில் அரிசி இறக்குமதிக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அனுமதி நாளையுடன் நிறைவடைய இருக்கிறது. அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் அரிசி இறக்குமதிக்காக கடந்த செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கியிருந்தது. இந்த நிலையில் அரசாங்கத்தினால் அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் போதாமையினால் நாளை வரை அரிசி இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதன்படி நேற்றைய தினம் மாத்திரம் ஒரு லட்சத்து பதினையாயிரம் மெட்ரிக் டன் அரிசி விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்திருக்கிறது. அதில் நாற்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் சிவப்பு பச்சை அரிசியும் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் புழுங்கல் அரிசியும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.